ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை பார்க்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் சார் என்னோடய லைஃப்பில். எனக்கு வந்து இந்த ஹாஸ்டல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோடய ஊர் வந்து தர்மபுரி. நான் வந்து குயின் மேரிஸில் பிஏ ஹிஸ்ட்ரி தேர்ட் இயர் படிக்கிறேன்.
சரிம்மா.
இப்போது என்னென்னா, என்னோடய ஊருக்கு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏதாவது ஹாஸ்டல் பக்கத்துலேயே இருந்தால் காலேஜுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் நினச்சேன். இப்போ வந்து இந்த ஹாஸ்டல் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
மகிழ்ச்சிம்மா.
Thank you.
மகிழ்ச்சி.
இந்த ஹாஸ்டல் வந்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது சார். ஏன்னா நான் வந்து சோஷியாலஜி டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன்.
சரி
எங்களோட துறையில் பார்த்தீங்கன்னா பாதிக்கும் மேற்பட்ட பசங்க வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய கவர்மெண்ட் காலேஜஸில் இருக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் எங்கள் காலேஜுக்கு இருக்குது. ஆனால் வந்து சேரும்போது அட்மிஷன் டைமில் எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிறது என்னென்னா, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ப்ரைவேட் ஹாஸ்டல்ஸ் பார்த்தீங்கன்னா சார் ஃபுட்டு சரி இருக்க மாட்டேங்குது அதெல்லாம். ஆனால் நம்ம ஹாஸ்டல் திறந்ததுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அமெனிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார். மெஸ் இருக்குது, அதே மாதிரி பெட்ஸ், அதுக்கப்புறம் டெஸ்க், இது எல்லாமே ரொம்ப இதுவாக இருக்குது சார். அதாவது இந்த ஹாஸ்டலை நாங்கள் வந்து எங்களோட வீடாகவே கன்சிடர் பண்ணுறோம் சார். எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
சரி. மகிழ்ச்சி
எல்லா மாணவிகள் சார்பாக என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சு.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
Thank you sir. Thank you.
அம்மா வரேன் வரேன் வரேன்.
Thank you.
வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்க?
ஐயா, நான் வந்து பொன்னேரியிலேருந்து வரேன்.
எப்படி வரீங்க?
ட்ரெயினில் தான் ஐயா வரோம்.
ட்ரெயினில் வந்துடுறீங்க. கூட யாராவது வராங்களா?
அம்மா வந்திருக்காங்க.
சரி சரி சரி. என்ன படிச்சுட்டு இருக்கீங்கம்மா?
ஐயா, நான் வந்து பிஏ இங்கிலீஷ் செகண்ட் இயர் முடிஞ்சு தேர்ட் இயர் போகிறேன்.
வெரி குட் வெரி சரிம்மா சரி. வாழ்த்துக்கள்மா.
ஐயா, இந்த கல்லூரி விடுதியை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி சரி. ஆ
ஏன்னா வெளியே வந்து ஹாஸ்டல் போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ கல்லூரியிலே விடுதி கிடச்சனால எங்கள் கல்வித்தரம் வந்து இன்னும் உயரும்.
சரி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. உண்மையாக ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாழ்த்து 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 வாழ்த்து.
NGO hostel.